வேட வேட அப்படியே
தங்கச்சி நீ அருவர் தலை மேலே அம்மங்கி நீ பொன்னல்ல அலை மேலே அம்மம்மா உலோகம் ஆண்டு வரோம் அம்மா.
எப்படி எப்படி ஒரே
செங்கோல கைவிரித்து செல்வி வட்டம் ஆண்டு வந்தார். செங்கோல கைவிரித்து செல்வி வட்டம் ஆண்டு வந்தார் அம்மம்மா.
ஒத்தவில முத்திரி உறவதி தானாண்டா ரட்டவில முத்திரி ராட்சதக தானாண்டி ஒண்ணுங்கிரியடோ தங்கக்கிரியடோ வெங்கோல் அதிகாரம். ஒரு ஆண்டு இருக்கும் போது அந்த பொண்ணை விட நாட்டில தான் இன்னைக்கு என்னதான் நடக்குது? என்ன இருந்தாலுமே ஆனால் அன்னைக்கு மழை போய் அதனால் மாசம் மூன்று படம் வருஷண்டுகள் மாதிரி பேசி கொண்டு அந்த மானமாப்படது போய் கண்டியும் பார்வதி கத்தாழ சோறு வாங்கி பொண்ணை கிடக்க வச்சு அத்தோதி பேர்களும் மக்கள் தவிச்சு கொண்டு இருக்கார்கள்.
ஆஹா, சோறு வாங்கி அப்படியே
இருக்கும்போது உடனே பார்த்துட்டு செங்கல் நாடு சுசோழ ராசாகப்பட்டவன், ஏய் இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் விட்டுதல்ல, கேட்டாங்க என்ன விட்டுது?
அடேங்கப்பா, ராசனாகப்பட்டவன். ஏ ஆஹா, எனக்கு குட்ட குட்ட வேலை விட்டுது.
குட்ட வேலை விட்டுதல்ல, குட்ட வேலை விட்டதுனால
ஆஹா, என்னமோ ஊர் ஊருக்கு குட்ட வேலை கொடுக்கறது தேவையில்லை.
சும்மா சும்மா உட்காந்துருக்க
அதுபோல அன்னத்தோடைய அரசாங்கம் அரசனாகப்பட்டவன்
மாமா, அது கொத்த வேலை இல்லை, சும்மா சும்மா உட்காந்துருக்குது.
ஆ,
சும்மா சும்மா உட்காந்துக்கிறத ரொம்ப சும்மா உட்காந்து கவர்மெண்ட் காசு கொடுக்குமா? அப்புறம் அன்னைக்கு வந்து அந்த செங்கல் நாடு சுபசோழ ராசன் மகனாகப்பட்டவன் வீட்டுக்கு ஒரு நாட்டைய வைமுன்னு சொல்லி உத்தரவு போட்டார்.
என்னமோ அவியல் குட்டாலும் செய்யறாங்க. ஆமா, அப்படியே ஆ ஆ அப்படியே
செங்கல் நாடு சுசோழ ராசன் தான் பேரரசன்.
வாசன் அப்படியே.
ஆனால் என்ன இருந்தாலுமே குலையக்கண்ணன் வந்து ஒரு சிற்றரசு தான்.
ஆஹா, அதே
இப்போ நாள் மோடி எப்படி இருக்காரு பேரரசன், ஸ்டாலின் எப்படி முதலமைச்சர், அது போலதான் அன்னைக்கு ஆண்டிருக்காங்க.
முதலமைச்சர். ஆஹா,
அப்படி இருக்கும்போது ஆட்டை உத்தரவிட்டாச்சு. உடனே உத்தரவிட்ட உடனே வீட்டுக்கு ஒரு ஆட்டை மாட்ட சொல்லி சொல்லியாச்சு.
ஆ
மாட்ட சொல்லும் போது வீட்டுல எங்க குச்சியோட மச்சி கூட இருக்குது.
இது என்ன இருக்குதாங்க?
ஆ
இங்க நம்மளுக்கு ஏதோ சின்ன சின்ன குடிசி இருக்குது கண்டியா,
ஆ
இல்ல
சின்ன சின்ன குடிசி இருக்குது.
ஆ ஆ
அப்புறம் அன்னைக்கு கம்மு அடக்கிட்டு என்னமோ பண்ணி வடை குட்டி போட்டு மாதிரி பத்து ரூபாய் பந்து அதை
மாமா, இல்லைங்க, அப்படியே நீங்க சொன்ன மாதிரி மோடி சொன்னாரு பணம் செல்லாதுன்னு கள்ளப்பறிப்பத்துல வருது.
அது ஆ ஆ
இங்க ஒரு பாட்டு நல்லா சொல்லுங்க, இடுப்புல இருக்கிறதுல வந்துருது.
அப்படியே சொல்ல இருந்தாலுமே அன்னைக்கு வந்து பெருசா வந்து ஒரு ராட்ட நோக்கருக்கு வந்து இடம் இல்லைன்னு என்று சொல்லி அவிய வீட்டுல ஒண்ணு பண்ண முடியாதுன்னு என்னமோ அவிய அவிய இங்க ஒரு ஓலை குடிசையில குடியிருக்கிறாங்க.
அப்படியா சொல்லும்போது ஆ ஆமா ஆமா ஆ ஆ நம்ம ராட்டை வைக்க முடியாது. அப்போது அந்த முடிவிடாட்டிற்கு ஏழவாடை குடிபெற சகலமான பேர்கள் ஒன்றாக சேர்ந்து உடனே நாம எண்ணி இருந்தாலுமே நம்ம தாவரவதி ரூபாய்க்கு நடத்துறது கிடைக்கிற பட்ஜெட் கோட்டை வந்தாங்க சாவடி அதுல போய் கேட்டா இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆஹா, ஆம்பேராமண்டா. ஆ ஆ, அது ஒண்ணும் சொல்ல போய் குமரேக்காம எப்பதான் இல்லைன்னு சொல்லிக்கிறாரு.
சரின்னு ஆ அப்படி இல்லைன்னு சொல்லாம் என்று சொல்லி
உங்களை ஏன் அருமையான ஆள். நம்ம ஆற வச்சாலே உன்னுடைய கவுண்ட் உங்களை வச்சிடலாம்.
அப்படியா அவ இருக்கிற சொத்து இருக்குது நம்மளுக்கு.
ஆமா, நீங்க எப்படி நீங்க சொல்லிக்கிறீங்க? என்ன அம்மா இருக்கு, நம்மளுக்கு உண்டானது இருக்குது, அவங்களுக்கு உண்டானது அவங்களுக்கு இருக்குது.
அப்படி இருக்கும்போது அப்ப ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு என்ன விரகார வந்து கொண்டிருந்தார்கள். மாதாமலையமணக்கி மணக்கி ஜனங்களெல்லாம் வாராங்க. மணக்கியே அம்மா உன்னுடைய மணக்கி மணக்கி கூட்டம் கொண்டு வாரம்மா மணக்கியே சரியே.
பொன்னிவள நாட்டிலே தாமரை அரண்மனைக்குத்தானே அப்படின்னு மக்கள் எல்லாம் வரும்போது கூட்டத்தாமா
கூட்டம் கொண்டு வந்தார்கள். வரும்போது தானாலும் நான் ஒடிவள நாள் என்பது விளையாட்டு வேறையா?
விளையாட்டு காரியம்.
வாசத்தரை ஏறி வையாளிக்கு ஒரு மண்ணங்கோட்டத்தரை ஏறி கொத்தளத்தை வீராமே வெள்ளி வெடி தேவையே விதமான தங்க வெளி தேவையே தாட்டி மந்தரியும் வெள்ளி வெடி தேவையே விதமான அப்படி இப்படி முப்பத்தி ரெண்டு தரவாசம் இருக்கு
மந்திரியோ மந்திரியோ
முப்பத்தி ரெண்டு மந்திரிமார்கள் தானே காவல் கொண்டு இருப்பார்கள்.
இருக்காங்க அல்லவா?
ஆமா, யாரும் போக முடியாது.
அவங்க தாண்டி வரும்போதே போக முடியாது. அப்படி முன்னோடு தனவாசல் முன்னோடு மந்திரிக்கு உத்தரவாகி அவன் பின்னோடு மந்திரி இடத்துல போய் சொல்லி தாமரத்துக்கு உத்தரவாகி தாமரத்துக்கு ஆனால் உள்ள வாரும் என்று சொல்லி சொன்னான்.
ஆஹா, ஆமா, அதே சாமி.
உள்ள போய் பார்த்தாருங்க.
அது என்னமோ மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ ஆமா ம் ஆ
நாமளுமே உன்னுடைய கவனு கிட்ட போய் சொல்லி பாபா நீ அவங்க எங்க போய் என்ன பண்றாங்க போற நம்மளுக்கு குழந்தையும் குஞ்சும் இல்லை.
ஆ
என்னமோ அவங்களுக்கு வீட்டுக்கு நாலு அஞ்சு உருப்படி அது இன்னைக்கு அது இதுன்னு ஏதோ வந்து அன்னைக்கான எந்த ஒரு காரணமும் இல்லையாது.
ஆமா ஆமா.
ஏதோ
அப்படியே தாமரை பத்தினியாகப்பட்ட கேட்கும் போது நான் இருந்தால் நான் பத்தாம் இடத்துல போய் கேட்டு வாரம் என்று சொல்லி வானத்துக்கு பத்தாம் இடத்துல போய் கேட்ட குடாக்க நடத்தலை. ஆனால் நம்ம பெண்ணை ஈஸ்வரி. ஆனால் நாம் எதுக்கு இந்த ஒன்பது பொம்பளைகளை கூட்ட கூட கொண்டு வந்து ஆ
ஆனா நம்ம பெண்ணு நீ என்னமோ விளையாட்டு நினைக்க வேண்டாம்.
ஆமா
ஆயிரம் ஆம்பளை வச்சு சமாளிக்க போடலாம், மூணு பொம்பளை வச்சு சமாளிக்க முடியாது.
ஆ ஏன் சமாளிக்க முடியாது?
என்ன வம்பா இருக்குது
ஆ ஆனா நாலு குடி மூணு குடி அந்த காலத்துல கட்டாங்க இது.
அந்த அந்த காலத்துல ஏழு குறி கட்டி அப்பால் பாட்டு வருதுங்க.
ஆ
ஆயிரம் ஆம்பளை வச்சு சமாளிக்கிற மூணு பொம்பளை வச்சு சமாளிக்க முடியாது.
அப்படியா?
வேண்டாம் அம்மா என்று சொல்லி உடனே சொல்லும் போது தாமரத்தினை சொன்னால், ஆனால் பற்றாவே
ஆ
சாமி
அது இல்லை என்று சொல்லி வாழ் வாழ்வாதாரம் இல்லை என்று சொல்லித்தானே நம்மளை வந்து கேட்கிறாங்க.
சாமி ஆமா ஆஹா ஆ சாமி
நம்ம அரண்மனை என்ன பண்ண போகுது விடலாம் என்று சொல்லி கேட்டார். ஆனால் தாய் சரி முன்னோர்கள் வார்த்தை முன்னிலைக்காய் முன்னே கசக்கும் இனிக்கும் அல்லவா?
முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். ஆமா,
அதுபோல நான் சொல்வது உனக்கு கிழவன் சொல்வது கேட்காது.
சின்னாக்கரன் கேராது. ஆமா
நீ உன்னோட சௌகரியம் செய்வன்னு சொல்லி சொன்னான்.
ஆமா
தாமரத்தின் சரி நல்லா பார்த்து வெள்ளிக்கிழமை வெடிக்கிற திங்கக்கிழமை சுருமதா சுக்கரவாரி சூரியன் எட்டு மணிக்கு இருக்க அந்த ராட்டை கொண்டு வந்து வாட்டு மாட்டப்பட சொல்லி தாமரத்தை உத்தரவிட்டார்.
அண்ணா அப்படியே சத்திகாசுக்கு போலாங்க. சத்திகாசம் எடுக்கால எங்க வாங்க.
அப்படியே வந்து அப்படியே ராட்டை வைத்தாச்சு.
சத்திகாசுக்கு போலாங்க.
வந்து கொண்டு இருக்கார்கள்.
சத்திகாசம் வாங்க முன்னாடி வாங்க.
நூத்து கொண்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் இரண்டு நாள் ஐந்து நாள் ஒரு வாரம் பார்த்தேன்.
ஆ அப்படி
அவனால சமாளிக்க முடியல.
அதே கப்பா உனக்கு என்ன என்னதான் இருந்தாலுமே நான் அப்படியே சொன்னல, ஆயிரம் ஆம்பளை வச்சு சம்பாதிக்கிற மூணு பொம்பளை வச்சு ஒண்ணு பண்ண முடியாது.
ஆனால் பத்தாவே. ஆ ஆமா, வாரம் பார்க்கல, ஒரு வாரம் பார்க்க முடியுமா?
ஒரு வாரம் பார்க்க முடியாது, அது எப்படி முடியாது?
முடியாது. நானும் பற்றாவே போய் கொஞ்சம் ரேட்டை நோக்கிட்டுங்களா.
ஏமா உனக்கு இந்த வாரம் வம்பே பத்தாதா?
ஆ ஆ நம்மளுக்கு வந்து என்ன இல்லாம கிடக்குது.
இந்த இன்னும் வம்ப தேடுறியா?
ஏன்னா ராமாங்க இருக்கு, ரக்குமாங்க இருக்கு, முத்து வழி கொக்குறாங்க மரண கோடி கொட்டி கிடக்குது அல்லவா?
எல்லாம் கிடக்குது.
ஆமா,
அல்லதான் போய் மரம் தான் போயுமா மோந்தான் போயுமா?
அது ஒண்ணும்
இப்போ முத மூணு
அப்படி இருக்கும்போது
கிடையாது. ஆ
மூணு குட்டி கிடக்குது.
நான் வேட்டாக்கு பிடிக்கும்
பைசா சாப்பிடும்.
பசிச்சா சாப்பிடணும்.
அப்படியே காரை தோட்டிட்டு நம்ம வேலைக்கு போயிடலாம்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
கேட்டான் தாரபத்தி கேட்டாலா அதெல்லாம் முடியாது பற்றாவே, நான் போய் ரேட்டை நூத்த பண்ணேன், நீ போய் இவ்வளோ சர்வீஸ் நூத்து போயிட்டு போன சொல்லியாச்சு.
உடையா கவுண்டர். ஏய் ஏ சந்தோஷமா போ சாமி. ஆமா
தாரபத்தி மீண்டு அடுத்த வாரம் போய் அப்படியே ராட்டை வைத்து நூத்தாள்.
ஆமா
நூக்கும் போது ஏழவாழ குட்டிவாழ சாரமான வேர்கள் ஒரு ராட்டை நூக்கும் போது,
ஆ
தாமரை ரெண்டு வாக்கு ரெண்டு ராட்டை தானே நூத்தான்,
ஆனால் அவன் ரெண்டு ராட்டை நூக்கும் போது,
ஆ
நாலு ராட்டை தானே நூத்தாளா?
அஞ்சு ராட்டை குடிவள சாகரமான வேர்கள் நூக்கும் போது தாமரை பத்திரிகையாகப்பட்டவள் பத்து ராட்டை நூத்தாச்சு.
தங்கம ஒரு வாரத்துக்கு பத்து ராட்டை தானே நூத்து கொண்டு இருந்தான். ஆ
ஆனாலும் அப்ப உடனே வந்தாச்சு வம்பு.
ஏ
அதே கப்பா.
அவன் முதல் நாள் லேசா பேசுனாங்க,
ஆ
ஏய் அக்கா, ஆமா,
அக்கா நம்மளுக்கு நம்மளுக்கு நாம தான் பொழப்புத்தானத்துக்கு வழியில நான் வந்து ராட்டு நூத்து நிற்கிறேன் இருக்கக்கூடாது.
இடம் இடம் இல்லாம வசதி வாய்ப்பு இல்லாம நாம ஏதோ தாமரை வருவதாக வந்து கட்டிய வந்தோம்.
ஆமா ஆமா.
அங்க குழந்தா குஞ்சு குஞ்சியா ஒண்ணும் கிடையாது.
ஆனா நான் நான் அஞ்சு ராட்டு நூப்பது பத்து ராட்டு நூக்கிறாள் என்ன வம்பா இருக்குது.
நாட்டு என்ன ஆகும்? நம்ம திறமை
அப்படி முதல் நாளே அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பேசி போயிட்டாங்க. மறுநாள் நான் சைஸா சின்ன குழந்தைய சொன்னேன். சின்ன குழந்தைய போய் ஊருக்கு ஊரா சீம ஊரா சொல்லிட்டு வந்துட்டேன்.
என்ன
ஆ சொல்லு என்னென்ன
என்னண்டு?
சொல்லுவாங்கண்ணா,
ஆ ஆ ஏதும் கிடையாது.
இவளுக்கு குழந்தைய குஞ்சா மக்களை ஒண்ணு இல்லாத இவளுக்கு இவ்வளவு ஆசை இருக்கு.
ஆமாம்.
நாம தான் ஏதோ வகுத்து பசிக்கு நோக்குறோம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ அப்படி நூத்துட்டு கொண்டு இருக்கும் போது தாமரபத்தினிக்குத்தான் அந்த பேச்சாகப்படுது.
இவருக்கு குழந்தையா கொஞ்சம் ஏதாவது ஒன்னாவது இருக்குதா? நாம ஒரு ராட்டை நூத்தான், அவன் ரெண்டு ராட்டை நூக்கிறான். நாம நாலு ராட்டை நூத்தான், அவன் எட்டு ராட்டை நூக்குறான்.
காதால வந்து விரையும் போது அந்த தாமரபத்தினி நூத்து கொண்டிருந்த நாட்டையத்தான் பால ஊக்கி எரிஞ்சு ஓட்டே.
இன்னைக்கு என்ன விதம் போனாலே
அம்மா வாடி நல்ல
முகஞ்சோந்தி
அம்மா வந்து
முகஞ்சோந்தி
அம்மா
வலது கண்ணு
வாடி நல்ல
ஹரிராமா
என்ன
எங்கினல்லோ எங்கி முகஞ்சோந்தி முகஞ்சோந்தி
அம்மா
எனது கண்ணு நாம பஞ்சானந்தி
வெண்ணே மூஞ்சோந்து
முகஞ்சோந்தி
கொஞ்சோந்து நடது.
வெண்ணே வெண்ணே.
என்ன ராம
இடது கண்ணு மஞ்சளஞ்சு,
வாடி கொஞ்சம் வந்து
வலது கண்ணு மஞ்சளஞ்சு
சோறாத மாமாது
சோரிக்கா வருகுதங்கே.
வாராத மாமாடு சோறாத மாஞ்சு வந்து உடைய தாமரா வத்தையா போட உடையா கொண்டதுல போகும்போது உடைய காலம் கட்டல் அப்படியே லேசத்து அப்படியே தூங்குற மாதிரி தூங்கி கொண்டு இருந்தார்.
ஆ ஆ ஏ
தாரவத்தை வெள்ளிப்படி தாண்டி தங்கப்படி போய் கணவனை பார்த்தான்.
தங்கப்படி இறங்கிதானே நீ? ஆ ஆ
பார்க்கும்போது தாமரபத்தினி முகமாகப்பட்டது.
ஆ
இந்த பத்து பதினாயிரம் காலமா மாறுகிட்ட நாள் ஒரு நாளாக முகம் பாடி இருப்பான்.
அது கிடையாது.
ஒரே நாள் மாற கிடையாது.
ஆ
அப்பேரிட்ட முகமாடு வாட்டத்தை தானம் முத்து போல் கண்ணீர், பவளம் போல் கண்ணீர் அப்படி கேட்கும் இருக்கும்போது அப்படியே கட்டி எனக்கு மாற நிறுத்தி தாமரபத்தினி நானும் பொண்ணு விளையாட்டுன்னு தெரிஞ்சும் தெரியாத வரைக்கும் வெள்ளி விளையாடு வந்து உன்னை மாறிட்டு வந்தான் அல்லவா?
பாடி இருக்கிறது முகத்தோடு சோறு விட்டு பவளத்தோடு சோறு விட்டு. ஆ ஆ ஏ அறிஞ்சு மரியாதை தானே. ஆ ஆ ஆ
அதாவது ஒரு காரியம் சொல்ற கேடு.
நம்மளைத்தான் நாள் முதலே
ஆனால் முதலே
நாள் முதலே
கண்ணேடி சரியே
மாரடித்தார்
ஓகே
கண்ணே கண்ணே அடியே தாமரையா
அந்த மாறெடுத்த அடிக்கவில்லை அடிக்கவில்லை. ஓ நவால கேடு. ஆனால் பார்த்தீங்க, ஆனால் நம்ம பெண்ணே, ஆனால் மாலையிட்ட நாள் முதல் கூட்டி வந்த நாள் முதல் அழைத்து வந்த நாள் முதல் அங்கு குறையாதபடிக்கு வைத்த நல்லவா.
மாரெடுத்து அடிச்சது கிடையாது, போரெடுத்து அடிச்சது அன்று குறையாத
அப்படி இருக்கும்போது இப்ப ஏற்பட்ட சூழ்நிலை என்ன கே நேர்ந்ததுன்னு சொல்லி
ஆனால் பற்றாவே.
ஏங்கண்ணே.
போலாங்க, அப்படியே சரி போகிறோம், போலாங்க.
நீ சொல்றத நாம கேட்கணும்.